ஸ்ரீகந்தர் மலையா சிக்கந்தர் மலையா அப்படின்னு ஒரு டிபேட் வருது.
திருப்பரங்குன்றம் மலை.
வரேன். வீட்டுக்குள்ள அமைதியா இருந்த இந்துக்களை சும்மா இருக்க விடாம நீங்க வந்து நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து பிள்ளையார் சிலைய உடைச்சு அப்புறம் தெரு தெருவா வைக்க சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் பத்த வச்சுட்டு கடைசியில அப்புறம் இந்துத்துவவாதிகள் தான் வந்து கலவரக்காரர்கள்னு சொன்னா கேக்குறேன். அந்த கோவிலுக்கு நீங்க அந்த தர்கால இருந்து 15 மீட்டர்னு சொன்னா அந்த இடம் வரலைக்கும் கோவிலுக்கு சொந்தமான இடம் தானே. அங்க இஸ்லாமிய சகோதரர்களை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அங்க ஏன் விளக்கு ஏத்த கூடாதுன்னு சொல்றீங்க? ராம ரவிக்குமார் சொல்றாங்க கலவரம் ஏற்படுத்த சென்று விட்டார்னு அவரை பத்தி சொல்றாங்க. ஒரே நிமிஷம்,
இல்ல அந்த இடத்த மாத்திக்கிட்டே இருக்காங்கிறாரு.
ஐயோ ஒரு நிமிடம். அவரு மாத்தலைங்க, பல பேர் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ராம ரவிக்குமார் ஒண்ணு கேக்குறாரு, இந்து முன்னணி ஒண்ணு கேக்குறாங்க.
இல்ல, அறநிலையத்துறை அமைச்சர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு நமது முதல்வருடன் செல்கிறார், இல்ல துணை முதல்வருடன் செல்கிறார், அல்லேலூயா சொல்கிறார். கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. 25ஆம் தேதிக்கு பதிலா 26 வச்சுக்குங்க, இல்ல அடுத்த வருஷம் வெட்டிக்குங்கன்னு சொல்ல முடியுமா உங்க கிட்டக்க?
இல்ல சபரிமலை தீர்ப்பை ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
சபரிமலை தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பூப்படைவதற்கு முன்பும் சரி, இல்லைன்னா வயதானவர்களும் செல்வதற்கு எந்த காலத்திலும் தடை இல்லை.
இல்ல அது தீர்ப்பே இல்ல.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், நீங்க கேட்பீங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்ல சார், தீர்ப்புல வேற ஒரு விஷயம் இருக்கு.
எய்ம்ஸ் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் வந்து மாநிலங்கள்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பதில் சொல்ல, ஒரு நிமிஷம் சார்.
ஓகே ஓகே ஓகே, பதில் சொல்ல வேண்டாம்.
அடகு ஏல நகைகளை திருப்பி அதிக விலைக்கு விற்பனை செய்ய பெஸ்ட் மணி கோல்டுக்கு வாங்க. கை நிறைய பணத்தோட போங்க.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
எனது அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள் பேசினார். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? பேசுறது திருப்பரங்குன்றத்தை பத்தி. இதுல முக்கியமா எனக்கு முன்னாடி பேசினவர் செந்தில். இது கார்த்திகை மாசம் செவ்வாய்க்கிழமை. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா, இப்படித்தான் அதாவது ரெண்டு இருதுருவ அரசியல்னு பார்த்திருக்கோம். இருதுருவ கொள்கை கோட்பாடுன்னு நீங்க பாத்தீங்கன்னா RSS சொல்லுவோம், திகாவை சொல்லுவோம். ரெண்டுத்துக்கும் 100 வருஷம். இப்போ இந்த பீரியடுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ஆரம்ப காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ராமரை கோயில வச்சு பூஜிச்சிருப்பாங்க, இல்ல வீட்டுல வச்சு பூஜிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா ராமசாமின்னு ஒருத்தர் தெருவுக்கு வந்து ராமரை பத்தி பேசினதுனால தமிழ்நாட்டுல இருந்தும் சப்போர்ட் ஆகி இன்னைக்கு ராமர் கோவில இந்த நூற்றாண்டுல கட்டி முடிச்சாச்சு.
ராமசாமி பெரியார் ஆயிட்டாரு.
ரைட்டு.
இல்ல, பெரியார் யாருங்கிறத நான் சொல்லுவேன். உங்களுக்கு பெரியார் யாருங்கிறத நான் வந்து நீங்கள் அப்படி கூப்பிடக்கூடாது, அவர் பெரியார் அல்லன்னு நாங்கள் சொல்வது கிடையாது. ஆனா அவரை நீங்கள் பெரியாராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு என்கிட்ட சொன்னா எனக்கு மாற்று சில பெரியார்கள் இருக்கிறார்கள். அதனால பெரியாருங்கிற ஒருவர் கிடையாது, பல பேர் இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் பெரியார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இதுல அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவோம்? முருகரை சொல்லுவோம். கரெக்டா? அவரை பத்தி பாடினவங்கல்ல முக்கியமானவங்க யாருன்னா ஔவையார், தமிழ் பாட்டி. சரியா? அதே தமிழ் பாட்டி தான் என்ன பண்ணாங்க, விநாயகர் அகவல்னு ஒண்ணு பேசி பாடியிருக்காங்க. ஆனா அந்த விநாயகர் அகவலுக்கு அப்புறம் கூட இதே ஐயா நீங்கள்லாம் பெரியார்னு கூப்பிடக்கூடிய ராமசாமி நாயக்கர் அவர்கள் தான் இந்த பிள்ளையார் விஷயத்துல பல பிரச்சனைகள் செய்தனால இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியை தெருவெங்கும் ரொம்ப கிராண்டா கொண்டாடுறோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ எதிர்ப்புகள் வந்தா நான் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். அதுவும் ஆன்மீகத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எதிர்ப்புகள் வரும்போது, மாற்று கருத்துக்கள் வரும்போது வாதங்கள் வருகின்றன, தர்க்கங்கள் நடைபெறுகின்றன. இங்க இருக்கிற டிபேட்டையும் சேர்த்து தான். ஆனால் ஒரு தெளிவு பிறக்கிறது. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் பரப்பப்படுகிறது, எஸ்பெஷலி இந்த ஆன்மீக விஷயங்கள்னு நான் பார்க்கிறேன். இப்போ ஸ்ரீகந்தர் மலையா சிக்கந்தர் மலையா அப்படின்னு ஒரு டிபேட் வருது.
திருப்பரங்குன்றம் மலை.
வரேன் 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 ஒரு நிமிஷம். ஸோ இப்போ என்னன்னா, அதை வந்து நம்ம எப்ப சொல்றோம், 1947க்கு முன்னாடி பல வழக்குகள் நடைபெற்றிருக்கிறது. இவங்கெல்லாம் சொல்றது எதுக்கு எடுத்தாலும் அந்த இதை சொல்ல, பல இந்த நாடு பல விசித்திரமான வழக்குகளை கண்டிருக்கிறது அப்படின்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி பல வழக்குகளை எல்லாம் பார்த்ததுல, ஆனா அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியாக தீபம் ஏற்றப்பட வேண்டும்னு கேட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா கோவில் தான். கோவில் அப்போ எப்படி இருந்ததுன்னா அறநிலையத்துறையின் கீழ் இல்லை. இந்த திராவிட சித்தாந்தத்தை கொண்ட, அதுவும் குறிப்பாக திமுக இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத ஒரு தனி கோவிலாக அவங்க போய் பிரிவி கவுன்சில் வரைக்கும் போய் அவங்க ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்திருக்காங்க. தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலைங்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தீர்ப்பை ஏன் நடைமுறைப்படுத்த, எனக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் பண்ணலை. என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். திடீர்னு நமக்கு நமது குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும் நீங்க என்ன பண்றீங்கன்னா, தினம் சோத்தை திண்ணையில போடுறீங்க, வீட்டுக்குள்ள வச்சு போடாம திண்ணையில வச்சு போடுறீங்க.
ஓகேயா? அவருக்கு அடுத்தது புள்ள வரான். அவனை கேட்டாலும் தின்ன. கடைசியில வீட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தர் கேட்கிறாரு, ஏன்பா அவரும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே, உள்ள வச்சு சாப்பாடை போடுன்னு கேட்டா என்ன சொல்றாங்க? காலம் காலமாக நாங்கள் திண்ணையில் தான் சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறோம், அதனால வீட்டுக்குள்ள வச்சு போட முடியாதுன்னு சொன்னா எப்படி அபத்தமோ அதே போலதான் இதுவும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இப்போ நம்ம திரும்ப போனா ஒரு டிபேட்டுக்கு போகும். இது இந்த தர்கா பத்தி இல்ல தர்காலே அவங்களுக்குள்ள அவங்க வந்து எல்லா இஸ்லாமும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா அப்படிங்கிறதுக்கெல்லாம், ஏன்னா அவரவர் நம்பிக்கை. கோர்ட்டு கரெக்டா தீர்ப்பு கொடுத்துருக்கு, இது இங்க தர்காக்கு சொந்தமான இடம், இங்க படி இருக்கு, எல்லாமே இங்க கோவில் என்னது. நான் என்ன கேட்கிறேன், அந்த கோவிலுக்கு நீங்க அந்த தர்கால இருந்து 15 மீட்டர்னு சொன்னா அந்த இடம் வரலைக்கும் கோவிலுக்கு சொந்தமான இடம் தானே. அங்க இஸ்லாமிய சகோதரர்களை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அங்க ஏன் விளக்கு ஏத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க? இன்னொன்னு, ராம ரவிக்குமார் சொல்றாங்க கலவரம் ஏற்படுத்த சென்று விட்டார்லாம் அவரை பத்தி சொல்றாங்க. ஒரே நிமிஷம்,
இல்ல அந்த இடத்த மாத்திக்கிட்டே இருக்காங்கிறாரு.
ஐயோ ஒரு நிமிடம், அவர் மாத்தலைங்க, பல பேர் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இல்ல வரேன்.
ராம ரவிக்குமார் ஒண்ணு கேட்கிறாரு, இந்து முன்னணி ஒண்ணு கேட்கிறாங்க.
அதுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், அங்க அப்படி நடக்கவே இல்லை. அவர் கேட்டிருக்கிறது இந்த தீபத்தூண் அப்படிங்கறத ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. இது சொன்னாங்க இல்லையா, சகோதரர் Surya Krishnamoorthy அவர்கள் சொல்லும்போது சொல்றாரு, இந்த வந்து நாம அந்த எம்ஜிஆர் காலகட்டத்துல அந்த வந்த அந்த குறிப்பு, அது எதை சொல்றாங்கன்னா அன்னைக்கு இருந்த பிராக்டிஸை வச்சு இந்த தீபத்தூண் இதை சொல்றாங்க. அப்போ அன்னைக்கு அந்த இடத்துல தானே ஏத்திட்டு இருந்தீங்கிறதுனாலதான் அப்படி ஒரு அவர் நோட்டை எழுத வேண்டி இருக்கு. ஆனால் நீங்கள் எந்த வித எல்லா குன்றுகளிலும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், சபரிமலையாக இருக்கட்டும், எங்கே தீபம் ஏற்றப்படுகிறதுங்கிறத சொல்லுங்க. அப்ப இது மட்டும் எப்படி விதிவிலக்காக இருக்க முடியுங்கிறது தான் கேள்வி. அடுத்த முக்கியமான விஷயம் நீங்க பார்க்கணும். இங்கே இவங்களுடைய கொள்கைங்கிறது எப்படி இருக்குன்னா, இந்து மத சடங்குகளை, அதாவது மக்களை வந்து திசை திருப்புவது, இந்து மத சடங்குகளை எப்படியெல்லாம் வந்து சீரழிப்பது, சிதைப்பது அப்படிங்கிறதுலாம் ஒரு ஃபோக்கஸா இருக்கு. என்னன்னா இதுல வரலாற்று திரிப்பு எல்லாமே இருக்கு. என்னுடைய கேள்வி, நம்மளது மதசார்பற்ற அரசா இல்லையா? நம்ம முதல்வர் மதசார்பற்ற முதல்வரா இல்லையா? நமது அமைச்சர் மதசார்பற்ற அமைச்சரா இல்லையா? அறநிலையத்துறை அமைச்சர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு நமது முதல்வருடன் செல்கிறார், இல்ல துணை முதல்வருடன் செல்கிறார், அல்லேலூயா சொல்கிறார், இல்லைன்னா அவங்களே வந்து கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. 25ஆம் தேதிக்கு பதிலாக 26 வச்சுக்குங்க, இல்ல அடுத்த வருஷம் வெட்டிக்குங்கன்னு சொல்ல முடியுமா அவங்க கிட்டக்க? அதே மாதிரி
சேகர் பாபு அவர்கள் திருவண்ணாமலையில அவர் தான் தீபம் ஏத்துனாரு.
ஒரு நிமிஷங்க, தீபம் ஏத்துறதுங்கிறது மேட்டர் இல்ல, வரேனா. அதே மாதிரி சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இஃப்தார் நோன்பு இருப்பாங்க. அந்த நோன்பு அந்த முடிவு பீரியட் முடியும் போது அவங்க வந்து அந்த சடங்குகளை அவங்க செய்யும் போது அங்கே போய் கலந்து கொள்கிறார். என்னுடைய கேள்வி, அந்த விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய முதல்வர் இன்று வரை எந்த இந்து பண்டிகை விழாக்களில் கலந்து கொண்டார்னு சொல்லுங்க.
ரெண்டாவது, கலந்து கொள்ளனா கூட ஒரு ட்விட்டர்ல ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க. கடந்த ஆட்சியில நான் சொல்றது, இன்ஃபேக்ட் அவரே ஒரு தப்பித்தவர் ஏதோ ஒரு வாழ்த்தை போட்டு கூட அவசர அவசரமா டெலீட் பண்ணாருன்னு பாக்குறோம். அவங்க என்ன மனநிலையில இருக்காங்கன்னா, இந்துக்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வாழ்த்தோ சொல்லிட்டா இஸ்லாமிய சகோதரர்கள், நம்ம கூட பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய சகோதரர்கள், அவங்க ஒருவேளை ஓ இணக்கமா இருக்குன்னு நினைச்சிருவாங்களோ, இதனால நம்ம வாக்கு வங்கி அறுவடை வந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பதனால் எப்பவும் சிறுபான்மையினரையும் பெரும்பான்மையினரையும் காட்டி இந்த பாம்பு கீரி போன்ற இந்த ஒரு கண்கட்டு இந்த வித்தையை காட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு வித்தையை காண்பித்து இங்கே அரசியல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு நான் பாக்குறேன்.
இல்ல, ஓட்டு வேணும்னா 80% பேருக்கு ஆதரவா தானே நடந்துக்கணும்.
ஒரே நிமிஷம்,
அப்பதானே நிறைய ஓட்டு வரும். ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னா 80% மக்கள் நீங்க சொல்ற மாதிரி இந்துக்களா இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவா தானே நடந்துக்கணும்.
அந்த 80% மக்களையும் நீங்க எப்படி பிரிக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பக்கம் நாங்கள் ஜாதியை வந்து ஒழிச்சிட்டோம் பாருங்கன்னு சொல்லிட்டு தெருப்பேர்கள்ல இருந்து நாங்க ஜாதியை எடுத்துட்டோம்னு சொல்றவங்க தான் ஜாதி பார்த்து டிக்கெட்டு கொடுக்குறாங்க எலெக்ஷனுக்கு. ஏன் அதை வந்து நீங்க சரி பண்ண வேண்டியது தானே? கொடுத்துருவீங்களா நீங்க? ஒரு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஜாதிகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில நீங்க அவங்கள எடுத்துட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டியதானே? பெரும்பான்மையான மக்கள் வேற இருக்க முடியாது, அது அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு தயாராங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதே மாதிரி இங்க இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை இன்னி வரைக்கும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கோவில் கட்டினதில்லை. இது வரைக்கும் ஒரு கோவில் கட்டினதில்லை. கோவில்னா இப்ப கேட்டாக்க என்ன சொல்லுவாங்க, செலக்டிவா வந்து நாங்கெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு. எடுக்கப்படாத எத்தனை இருக்கு, காணாமல் போன கோவில் எத்தனைன்னு கேளுங்க. குடமுழுக்கு பண்ணேன்னு சொல்றாங்க. ஐயா, குடமுழுக்கு பண்ணதுல எவ்வளவு அரசு கொடுத்த பணம், எவ்வளவு இந்த கோவில்களிலிருந்தே சுரண்டப்பட்ட பணம், எவ்வளவு பக்தர்களிடம் வாங்கப்பட்ட பணம், எவ்வளவு பணம், இதையெல்லாம் தாண்டி அரசு தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டிருக்குங்கிறத சொல்ல சொல்லுங்க முறையா. பல கோவில்கள்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, நாங்க வேணா எழுத்துப்பூர்வமா கொடுத்துறோம், அப்ரூவல் கொடுத்துறோம், நீங்களே பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான நிலைமையும் ஏற்பட்டிருக்கிறது.
இல்ல, சபரிமலை தீர்ப்பை ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
சபரிமலை தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பூப்படைவதற்கு முன்பும் சரி, இல்லைன்னா வயதானவர்களும் செல்வதற்கு எந்த காலத்திலும் தடை இல்லை.
இல்ல, அது தீர்ப்பே இல்ல.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் நீங்க கேட்பீங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்ல சார், தீர்ப்புல வேற ஒரு விஷயம் இருக்கு.
ஒரு நிமிடம், நான் சொல்றது எல்லா ஐயப்பன் கோவிலிலும் இந்த மாதிரியான சடங்கு இருக்கிறதா, இல்லைன்னா இந்த ஃபாலோயிங் இருக்கான்னா கிடையாது. ஐயப்பன் பல ரூபங்களில் இருக்கிறார். அப்படி ஒரு ரூபத்தில் இருக்கக்கூடிய, பிரம்மச்சரிய ரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த மலை, இந்த கோவிலுக்கு மட்டும்தான் அது அப்ளிகபிளா இருக்கு. அப்போ அதுல நீங்க நம்பிக்கை வைக்கணுமா இல்லையாங்கிறதான் கேள்வி. கோர்ட்டு இன்டர்வீன் பண்ணாங்க, கொடுத்தாங்க. ஆனா இந்துக்கள் யாரும் நிஜமாகவே அரசியல் செய்யாமல் இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறார்கள் அப்படிங்கறத நான் பெருமையா கருதுறேன்.
நீங்க என்ன வேணா சொல்லலாம், ஆனா மக்கள் நம்பிக்கையோடு அவங்க என்ன ஃபாலோ.
ஓகே.
கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம நாட்டுல தான் ஆராசா இந்து மதத்தை பத்தி பேசுவார். டிஆர் பாலு ஐயா அவர்கள் நான் எத்தனை கோயிலை இடிச்சிருக்கேன் தெரியுமா, எனக்கு ஆனா எப்படி வாக்கு வாங்கணும்னு தெரியும்னு சொல்லுவார். கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா போன்ற கட்சியின் தலைவர்கள் எல்லாம் கோவிலை பற்றி அவதூறாக பேசுவார்கள். ஆனா அத்தனை பேரும் என்ன நம்பிக்கையில இருக்காங்கன்னா, என்ன சொன்னாலும் பணம் கொடுத்து வாக்கு வாங்கிக்கலாம், நமக்கு கவலை இல்லை, சிறுபான்மை ஓட்டை எப்படி இந்த மாதிரி இந்துக்களை காமிச்சு அறுவடை பண்ணும் தெரியும், ஆனால் ஏழையாக இருக்கக்கூடிய மக்கள் கிட்டக்க எப்படி நம்ம பணத்தை கொடுத்து வாக்கு அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல தான் நீங்க வந்து இந்த தீபத்தையும் ஏத்தணும்னு சொல்றீங்க. கவலையே படாதீங்க, 2026 கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு மோட்ச தீபம் ஏற்றும் நாள் வரும். மொதல் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்லாம் சொன்னாங்க. துலுக்க நாச்சியார் பத்தி பேசினாரு. அதே மாதிரி வந்து யூனுஸ்னு ஒரு ஹிந்து அம்மணி வந்து வச்சாங்க அப்படின்னு. ஸோ இந்துக்கள் எப்பவுமே நன்றியுடையவர்கள். இதுலேருந்து வந்த வெளிநாட்டை சேர்ந்த எல்லா மாற்று மதத்தினரும் இங்கே அடைக்கலம் தேடி வந்தப்போ கூட அவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா ஏதானும் ஒரு கடையில இயேசுவுடைய படம் இருக்கும், மெக்கால மதீனாவுடைய போட்டோ இருக்கும், நடுவில் ஒரு பிள்ளையார் படம் இருக்கும். அதை நீங்க அடித்து சொல்லலாம், அது ஒரு இந்து கடையா இருக்கும். காரணம் என்னன்னா, இங்க இந்துக்களுடைய மத சகிப்புத்தன்மைங்கிறது வேற. ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இங்க கிடையாது, ரிலீஜியஸ் அக்செப்டன்ஸ், எல்லாரையும் ஏற்றுக்கொள்றது. ஆனா இதே இங்க நாங்க வந்து மத நல்லிணக்கம், நாங்க வந்து தான் இதை தாங்குறோம்னு சொல்லக்கூடியவர்கள். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ராமர் கோவில் விவகாரத்துல இந்த ஏஎஸ்ஐக்கு யார் இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து இருந்தது தூண்கள் இருந்தன, அதற்கான ஆதாரங்களை எல்லாம் கொடுத்தது ஒரு இஸ்லாமியர். அதே மாதிரி இவங்க சொல்ற இதே இந்துத்துவ RSS பின்புலம் கொண்ட பாஜக என்னும் கட்சியில் கூட்டணி அங்கம் வகித்தார்கள். அந்த பீரியட்ல நீங்க பாத்தீங்கன்னா இங்கே ஒரு APJ Abdul Kalam என்கிற இஸ்லாமியரை இந்த நாட்டின் உயரிய குடிமகனாக ஆக்கி அழகு பார்த்தது இதே இந்துத்வா. அப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்னைக்கு எப்படி இவங்க கட்டமைக்கிறாங்கன்னா, இங்க அவங்க இந்த இதை ஏத்துனா கலவரம் வரும், ஏத்துனா கலவரம் வருங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஏற்றுபவர்கள் ஏற்ற கோருபவர்கள் கலவரம் செய்வாங்கல்ல. எங்களை மீறி பண்ணிட்டீங்கன்னா நாங்க கலவரத்தை பண்ணுவோம், இந்த மாதிரி இந்து முஸ்லிம் டிவைட பண்ணுவோங்கிறது தான் அர்த்தம். அப்படித்தான் நான் பாக்குறேன்.
அப்படி எப்படி புரிஞ்சு கொள்ளப்படும்?
கடந்த காலங்கள்ல ஏங்க அப்படித்தாங்க நான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு நிமிஷம், இதுக்கு காரணத்தை நான் சொல்றேன். இந்த தீர்ப்பு வருகிறது, இந்த தீபம் ஏற்ற வேண்டியதற்கான திரும்பவும் பெட்டிஷனர்ஸ் இல்ல, பெட்டிஷனர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா நாங்க போகணும்னு கூட சொல்லல. அவங்க சொன்னது பொருட்களை எல்லாம் கொண்டு போய் கோவில் நிர்வாகத்திடம் கொடுக்கிறார்கள். அப்போ கோவில் நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு? இந்து சமய அறநிலையத்துறை. அது யாருக்கு கீழே இருக்கு? திமுக அரசு. நீங்களே போய் ஏத்த வேண்டித்தானே, உங்கள் கடமையை செய்ய வேண்டித்தானே. நீங்கள் செய்யாததன் நோக்கம் என்ன? இதை பெரிய பிரச்சனையாக்கி இந்த சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கம் இருக்கும் இடத்துல இங்கே பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பது தானே உங்க நோக்கம். அப்ப நீங்களே ஏத்தி இருந்தீங்கன்னா நல்ல பேர் தானே வந்திருக்கும். ஆனா அந்த நல்ல பேரை வச்சு என்ன பண்றது? நமக்கு தேர்தல் வருது இல்ல, வாக்கு அறுவடை பண்ணணும்ல. அப்ப எல்லாரையும் பிரிச்சா தானே நமக்கு பிரச்சனை நல்லது. ஒரு பக்கம் வாக்க முழுசம் பண்ணிக்கலாம், இன்னொரு பக்கம் நம்ம வந்து எப்படி தெரியும், நமக்கு ஓட்டு போடுறவங்க போட்டுட்டே இருப்பாங்க. இப்படியான மனநிலையில் தான் இருக்கிறார்கள்ங்கிறது தான். அதே மாதிரி கடைசியா பார்க்கணும்னா யூபி அயோத்தி அதுல இங்க இருந்து அங்கிருந்து வந்து வேலை பார்க்கறாங்கன்னு. ஐயா ஒரு பக்கம் சொல்றீங்க நாங்க படி படின்னு சொல்றோம்னு, இன்னொரு பக்கம் டாஸ்மாக ஓபன் பண்ணி குடி குடின்னு சொல்றீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா டார்கெட் வச்சு தீபாவளியில இருந்து ஆரம்பிச்சு, அதுவும் குறிப்பா இந்து பண்டிகைகள் தான், ஓகே, டார்கெட் வச்சு விற்கிறாங்க. இந்த மாதிரியாக இருக்கும்போது நீங்க வெளி மாநிலத்துல இருந்தா வேலைக்கு ஆளை கொண்டு வரணும், வேற என்ன பண்றது? அதே மாதிரி சகோதரி சொன்னாங்க, நிஜமாக வரவேற்கிறேன் சகோதரி, பெரியாருடைய சிலை மேல நின்னு இது பண்ணாங்க. அதே மாதிரி வந்து தீகா இவங்கல இருந்து வந்து இந்த பிளெக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி பண்ணாங்க. நிச்சயமா நான் வரவேற்கிறேன், அதுல மாற்று கருத்தே கிடையாது எங்க இருந்தாலும். ஆனா நீங்க இன்னொரு ஆங்கிளையும் பார்க்கணும். கடவுள் கோவிலுக்கு எதிர்க்க கடவுளை நம்புபவன் காட்டு மிராண்டின்னு சொன்னதுக்கு நேர் எதிர்க்கையே நின்னு அது மேலேயே நின்னு கோவில் தரிசனம் செய்யறாங்க. அதை விட உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிரான விஷயம் என்னவாக இருக்க முடியுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அதே மாதிரி சொன்னாங்க, வீட்டுல இருந்து சுண்டல் கொழுக்கட்டை பண்ணி படையல் செய்து கும்பிடுபவர்கள் இந்து, ஆனா வந்து அதன் மூலமா பிரச்சனையை வந்து பெருசா இது பண்ணி தெருவில் வச்சு, நான் என்ன கேட்கிறேன், வீட்டுக்குள்ள அமைதியா இருந்த இந்துக்களை சும்மா இருக்க விடாம நீங்க வந்து நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சு அப்புறம் தெரு தெருவா வைக்க சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் பத்த வச்சுட்டு கடைசியில அப்புறம் இந்துத்துவவாதிகள் தான் வந்து இங்க வந்து கலவரக்காரர்கள்னு சொன்னா, நீங்க எல்லாம் கலவரத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு உங்களுக்கு ஓட்டு மற்ற விஷயங்களுக்கு எல்லாருக்கும் இங்க அண்ணன் தம்பியாக பழகுபவர்களை எல்லாரையும் பிரித்து விட்டு நீங்க கடைசியில இன்னொருத்தர் மேல பழி போடுறதுங்கிறது எந்த வகையில சரிங்கிறது கேள்வி. கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இங்க டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேச முடியுமானா ரொம்ப ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துறேன். 11 அதிமுக கால ஆட்சி காலத்துல நீங்க எங்களுக்கு அதிகப்படியான சீட்டு வேணும்னு கேட்டதுக்கு, அதிகப்படியான சீட்டு வேணும்னா இந்த 11 மெடிக்கல் காலேஜ் வச்சுக்கோ, அதுல பர்சன்டேஜ்ல உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடும். 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்ததுல இருந்து ஆரம்பிச்சு டிஃபென்ஸ் காரிடார் வரைக்கும் எல்லாமே எய்ம்ஸ் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் வந்து மாநிலங்கள்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பதில் சொல்ல, ஒரு நிமிஷம் சார்.
ஓகே ஓகே ஓகே, பதில் சொல்ல வேண்டாம்.
ஏன் சார் நேரத்துக்கு ஏன் சார் அவங்க வந்து லேண்ட் அக்வயர் பண்ணி கொடுக்கல? அக்வயர் பண்ணி கொடுத்திருந்தா பிரச்சனை. இன்னொன்னு, கூடுதலா பெட் வேணும்னு கேக்குறீங்க, கூடுதலா பெட் வேணும்னு கேக்குறீங்க, கூடுதல் ஃபெசிலிட்டி வேணும்னு கேக்குறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்கனவே சூர்யா பலமுறை பேசிவிட்டார் அவர் பொதுவெளியில. அதே மாதிரி மெட்ரோ கொண்டு வர திட்டத்துல வந்து கோயம்புத்தூர் மெட்ரோல எப்படியெல்லாம் தகுடுதத்தம் செய்யப்பட்டது, போலியாக பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டதுங்கிறதுல கடைசியா ஒரே வார்த்தை சொல்றோம்.
ஓகே
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் அமைதி பூங்காவா எப்போ இருக்கும்னா திமுக ஆட்சியில் இல்லாத போது நிச்சயமாக அமைதி பூங்காவாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.
உங்க அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலைக்கு விற்பனை செய்ய பெஸ்ட் மணிகோல்ட் தான் பெஸ்ட். உங்கள் தங்கம் உடனடி பணம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Srivarma's.